இந்த மாதிரி இருக்கும். நம்ம தட்டாம்பயிரை வறுத்து குழம்பு வைப்போம். இது வறுக்க வேண்டியதில்லை. மொச்சப்பயிறு மாதிரி இதையும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு கூட புளிக்குழம்பு வைக்கலாம். இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். தட்டாம்பயிர் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4-5 வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இதுக்கு புளி நம்ம கம்மியாக போட்டால் போதும். ஒரு தக்காளி ஒரு 100 கிராம் 150 கிராம் தக்காளி இருக்கும். அதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி நனைய வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம குக்கரில் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். நம்ம உரித்து வச்சுருந்த தட்டாம்பயிரை